எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவாரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கெடேரி பார்த்திங்கன்னா பியூர் ஹெச்எப்புங்க. ஈனா ரெண்டாம் நீத்து கெடேரிங்க. பல்லு பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க. இந்த கெடேரி எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்குங்க, ரெண்டு நேரம் சேர்த்து. நல்ல ஜாதி கூறான கெடேரிங்க. நல்ல உடம்பு சுத்தம், நல்ல வெள்ளை கொம்புங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல பெருவெட்டுங்க. மேப்பு வளப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல கருங்காம்புங்க. கருங்காம்புலேயே நல்ல மச்சக்காம்புங்க. கறவை சொரப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. கறக்கிற கையிலேயே கறந்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். நல்ல பெருவெட்டு கிடையாதுங்க. பல்லு ஆறு பல்லுங்க. ஈன்றக்கு எப்போ இருந்தாலும் இன்னொரு பத்து நாள் பிடிக்குங்க. நல்ல மடி வருங்க. இந்த கெடேரி பிடிச்சிருந்தேன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க.